தி கிரிசர் அக்கடமி C B S E பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. மாநிலம் முழுவதிலும் இருந்து இருபத்தி இரண்டு பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வருகை தந்து போட்டிகளில் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகள், பதக்கங்கள், பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு ஊக்குவிக்கப்பட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரியை அடுத்த பரதராமி பகுதி அருகே செயல்பட்டு வரும் தி கிரிசர் அக்கடமி C B S E பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த மாநில அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பதற்காக மாநிலம் முழுவதிலும் இருந்து இருபத்தி இரண்டு பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வருகை தந்து விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றிருந்தனர். மாநில அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் பெண்கள், ஆண்கள் என தனித்தனி பிரிவுகளாக சதுரங்க ஆட்டம், ஆர்ச்சரி, சிலம்பாட்டம், இறகுப்பந்து, கைப்பந்து, கால்பந்து உட்பட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று மாணவ மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் கோப்பைகள், பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்து ஊக்கப்படுத்தினர்.